வணக்கம் மக்களே, நான் உங்கள் Social Trend Tamil. இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசியல்ல இப்ப ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கிற தவெகவின் அடுத்த அதிரடியை பத்தி தான். குறிப்பா ஈரோடு பொதுக்கூட்டம் மற்றும் செங்கோட்டையன் அவர்களின் வருகை எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொன்ன சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி இப்ப விரிவா பார்க்கலாம். விட்ட இடத்திலேயே பிடிக்கும் வியூகம். கரூர்ல நடந்த அந்த துயரமான சம்பவத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 3 மாசம் கழிச்சு விஜய் அவர்கள் மக்கள் மத்தியில வர்றாரு. எதையாவது ஒண்ணு இழந்துட்டோம்னா அதை எங்க இழந்தோமோ அதே இடத்துல தான் தேடணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் திரும்பவும் கொங்கு மண்டலத்தையே அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு போல. இது அரசியல் ரீதியா ஒரு முக்கியமான மூவா பார்க்கப்படுது. பாதுகாப்பு மற்றும் ஏற்பாடுகள். கரூரில் நடந்த மாதிரி எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுங்கிறதுல செங்கோட்டையன் அவர்கள் ரொம்பவே தெளிவா இருக்காரு. எத்தனை நுழைவு வாயில்கள், ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள்னு ஒரு மாநாட்டையே மிஞ்சுற அளவுக்கு ஏற்பாடுகள் பலமா இருக்கு. புதுச்சேரி கூட்டத்தை விட இது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா நாளைக்கு அவர் என்ன பேச போறாருங்கிறது தான் பெரிய எதிர்பார்ப்பு. செங்கோட்டையன் மற்றும் விஜயின் புதிய பலம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தவெகல இணைஞ்சது அந்த கட்சிக்கு ஒரு பெரிய அனுபவ பலத்தை கொடுத்திருக்கு. அதிமுகவோட கோட்டைன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் அங்க செங்கோட்டையன் அவர்களுக்குன்னு தனி செல்வாக்கு இருக்கு. இப்ப அவரோட கட்டுப்பாட்டுல இருக்கிற இடத்துல விஜய் பேச போறது ஒரு சேஃப் பேசேஜ் மாதிரி அமையும். அது மட்டும் இல்லாம அதிமுகல ஓரம் கட்டப்பட்ட சில முன்னாள் அமைச்சர்கள் கூட இப்ப பேச்சுவார்த்தையில இருக்கிறதா சொல்லப்படுது. இது உண்மையா இருந்தா தேர்தலுக்கு முன்னாடி பெரிய மாற்றங்கள் வரும். திமுகவை குறிவைக்கும் தவெக. விஜய் அவர்கள் எங்க போனாலும் திமுகவை தான் பிரதான எதிரியா பாக்குறாரு. புதுச்சேரியில கூட திமுகவை தான் அட்டாக் பண்ணாரு. நாளைக்கு கூட்டத்திலையும் திமுக மேலதான் காரசாரமான விமர்சனங்கள் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன் பிஜேபியை திட்டலன்னு கேக்குறவங்களுக்கு எதிரி யாருன்னு முடிவு பண்ற உரிமை அவருக்கு இருக்குன்னு பத்திரிகையாளர் மணி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. பேச்சு 10 நிமிஷம் போதுமா? ரசிகர்களும் மக்களும் 10 மணி நேரமா வெயிட் பண்ணும்போது வெறும் 10-15 நிமிஷம் மட்டும் பேசிட்டு போறது ஏமாற்றத்தை தரும். குறைஞ்சது 30 நிமிஷமாவது விஜய் அவர்கள் பேசணும். அதுவும் நடப்பு அரசியல் பிரச்சனைகளை தொட்டு பேசணுங்கிறது தான் பலரோட விருப்பமா இருக்கு. தேர்தல் களம், சவால்கள். தேர்தல்னு வரும்போது திமுகவோட பூத் லெவல் வேலையை சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. தவெகவுக்கு இது முதல் அனுபவம். அனுபவசாலிகள் சொல்றதை கேட்டா மட்டும்தான் இந்த பெரிய கட்சிகளோட விஸ்வரூபத்தை ஈடு கொடுக்க முடியும். வர்ற ஜனவரி மாசத்துல இருந்து மீடியாவோட போக்கும் மாறும்னு எதிர்பார்க்கப்படுது. மொத்தத்துல நாளைக்கு ஈரோட்ல நடக்க போற இந்த சந்திப்பு தமிழக அரசியல்ல ஒரு முக்கியமான மைல்கல்லா இருக்கும்னு நம்பலாம். விஜய் என்ன பேச போறாரு, கூட்டத்தை எப்படி கையாள போறாங்க, இதையெல்லாம் பார்க்க நாமும் வெயிட் பண்ணலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Social Trend Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.